கோவை பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி கரிஷ்மா இருபத்தி ஐந்து எனும் மாபெரும் நிகழ்ச்சி. கோயம்புத்தூர் மாநகரில் உள்ள பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி கரிஷ்மா இருபத்தி ஐந்து என்ற மிக பிரம்மாண்டமான விழா இன்று நடைபெற்றது. இந்த கரிஷ்மா நிகழ்வில் நாட்டில் உள்ள பல்வேறு மாநிலங்களில் இருந்து கல்லூரி மாணவர்கள் பங்கேற்பாளராக கலந்து கொண்டனர். மாணவர்கள் காலை முதல் மாலை வரை பல்வேறு போட்டிகள் மற்றும் செயல்பாடுகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த உள்ளனர். பங்கு பெற்ற மாணவர்களின் உற்சாகத்தையும் அர்ப்பணிப்பையும் பிரதிபலிக்கும் வகையில் இந்த மகிழ்வு கொண்டாட்டம் அனைத்து பிரிவுகளிலும் உள்ள அதிக அளவிலான மாணவர்களை பங்கேற்க செய்யும் விழாவாக மாறும். இந்நிகழ்வின் மூலம் பல்வேறு கல்லூரி நிறுவனங்களுக்கிடையே நட்புறவை வளர்க்கவும் அவர்களின் கலாச்சார சாதனைகளை வெளிப்படுத்தவும் இந்நாள் மிகவும் சிறப்பான நாளாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவில் நிருத்ய சங்க யுத்தம், குழு நடனம், கீதா சங்க சங்கிராமா, இசைக்குழுக்களின் போர் மேதா யுத்தம், வினாடி வினா, சல்சித்ர ஸ்பர்தா, குறும்படம், ஏக நிருத்திய பிரதர்சனம், தனி நடனம், தர்க் யுத்தம், விவாதம், ஸ்ரேஷ்ட உத்யமி, சிறந்த தலைமை நிர்வாக அதிகாரி ரத்ன அன்னவேசனம், புதையல் வேட்டை, உத்தியம அர்ப்பணம், தொடக்க யோசனை. இவ்விழாவின் இறுதியில் கரிஷ்மா சர்வரேஷ்ட கரிஷ்மாவின் சிறந்தவர் என்ற பட்டம் வழங்கப்படும். இதில் பங்கேற்றவர்கள் தங்கள் தனித்துவமான திறமைகளை வெளிப்படுத்துவார்கள். மேலும் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கு ரொக்க பரிசு, தனிப்பட்ட கோப்பை மற்றும் ரோலிங் கோப்பை வழங்கப்படும். பல்வேறு மேடை மற்றும் மேடைக்கு வெளியே உள்ள நிகழ்வுகளில் வெற்றி பெறுபவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு மற்றும் சிறப்பு கோப்பைகள் வழங்கப்படும்.